குப்பைமேனி. குப்பைமேனி அல்லது அரிமஞ்சரி, பூனை வணங்கி, குப்பி, மார்ஜல மோகினி என அழைக்கப்படுவது. இது ஒரு மூலிகை செடியாகும். ஓராண்டு தாவரமான இச்செடி இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் காணப்படுகிறது. குப்பைமேனி இலைகள் மற்றும் வேர்கள் சொறி, அரிப்பு, தோல் அழற்சி மற்றும் தோல் தொற்று நோய்கள் போன்ற பல்வேறு தோல் பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகின்றது. குப்பைமேனி இலைகளை அரைத்து பாதிக்கப்பட்ட இடத்தில் தடவினால் நல்ல பலன் கிடைக்கும். குப்பைமேனி இலைகள் குடல் புழுக்களை நீக்க உதவுகின்றது. இதன் இலைகளை கசக்கி சாறு எடுத்து வெந்நீரில் கலந்து குடித்தால் வயிற்றில் உள்ள புழுக்கள் வெளியேறிவிடும். குப்பைமேனி செரிமானத்தை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் இது பசியை தூண்டுகிறது. குப்பைமேனி இலையை அரைத்து காயங்களில் தடவினால் அது விரைவாக குணமடைய உதவும். குப்பைமேனி வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. குப்பைமேனி இலையை விளக்கெண்ணெயில் வதக்கி மூலத்தில் வைத்து கட்டினால் மூல நோய் குணமாகும். குப்பைமேனியின் சாறு சளி மற்றும் இருமலை குணப்படுத்த உதவுகின்றது.